யோசேப்பு அவரை நோக்கி பயப்படாதிருங்கள். எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை மன்னிக்கணும் அப்படின்றத இவனை பார்த்து கத்துக்கலாம். எப்படி மன்னிக்கணும் அப்படின்னா, துரோகம் செய்தவருடைய பயத்தை வேரோடு நம்ம தான் புடுங்கணும். அதுக்கு பேர் தான் மன்னிப்பு. குற்ற உணர்வையும் பயத்தையும் நீ புடுங்கிட்டு போட்டு வா, அது இல்ல, நான் புடுங்குறேன், நீ பயப்படாம என் பக்கத்துல வா. நீ எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, ஆனா தேவன் எல்லாம் நன்மையா செஞ்சிருக்காரு, பயப்படாதீங்க, ஆனால் பயப்படாதீர்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்கள் பட்சமாய் பேசினான். மன்னிப்பு என்றால் என்ன? ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக நிற்பது, அதான் மன்னிப்பு. ஆயுதத்தை எடுத்து அவனை குத்துறதுக்கு நிறைய மேட்டர் இருக்கு. ஏண்டா அன்னைக்கு அவ்வளவு கத்துன, குழியில தூக்கி போட்டு நீ பாட்டுக்கு அசால்ட்டா போற, இன்னைக்கு பார்த்தல மூணு டைம் தோப்பு கண்ணை போடு. ஆயுதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டான், சொப்பனத்தையே தூக்கி போட்டுட்டான், தான் யாருன்னே மறந்துட்டான். அவனுங்களை அட்டாக் பண்ற சக்தியை அவனுங்கள்ட்டயே கொடுத்துட்டான். மன்னிப்பு என்றால் என்ன அப்படின்னா, நீங்க வச்சிருக்கிற ஆயுதத்தை அவன்கிட்ட தைரியமா கொடுக்கறது தான் மன்னிப்பு. உன்னை குத்த வச்சிருக்க ஆயுதத்தை, எவிடன்ஸை உன் கையிலேயே கொடுக்குறேன், நீ என்ன வேணா அட்டாக் பண்ணிக்க. பைபிள்ல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவத்தை மனுஷங்க பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் யார் பண்றான்னா இயேசு தான் பண்றாரு. இயேசு சொல்றாரு, மனு குலத்தை நான் மன்னிச்சிட்டேன், அடையாளம் என்ன? இந்தா என்னுடைய முழு உரிமையை உன்கிட்ட கொடுக்குறேன், என்ன நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கன்றாரு. ஆயுதமே இல்லாம உங்களை எதிர்ப்பவர்களை வாழ்க்கையை கொடுக்கறது தான் மன்னிப்பு. மன்னிக்கிறேன், பழசெல்லாம் மறந்துட்டேன், இது மன்னிப்பு கிடையாது. நம்ம நம்ம மீது பொறாமை கொண்டவர்கள் அழிக்கணும்னு நினைச்சவன்ட்ட நம்மளையே கொடுக்கறது தான் மன்னிப்பு. ஆபத்து வருமா? நிச்சயம் வரும். பிரச்சனை வருமா? நிச்சயம் வரும். வந்துச்சா? ஆமா வந்துச்சு. வச்சுக்கங்கன்னு கொடுத்தாரு, அடிக்கப்புறம் ஆடை போல கொடுத்தாரு, அவங்கள மன்னிச்சாரு. கொன்னே போட்டானுங்க. பிதா சும்மா இருந்தாரா? மறுபடியும் எழும்பி வர பண்ணினார். இருக்கிற பொசிஷனை விட டபுள் மடங்கு பொசிஷன் கொடுக்குறாரு. நம்மளுக்கு தேவன் மேல் நம்பிக்கை இருந்தா, தேவனை அனுபவித்திருந்தால் இந்த செயலை நம்ம செய்வோம்.